கனடாவில் வேகமாக பரவி வரும் வைரஸ். கனடாவில் நோரோ வைரஸ் எனும் வைரஸ் தொற்று வேகமாக பரவி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கனடிய பொது சுகாதார அலுவலகம் இது குறித்து அறிவித்துள்ளது. எதிர்பார்க்கப்பட்டதனை விடவும் அதிக வேகமாக இந்த நோய் தொற்று பரவி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. வயிற்றுவலி, வாந்தி, தசைப்பிடிப்பு மற்றும் வயிற்றோட்டம் உள்ளிட்ட நோய் தாக்கங்கள் ஏற்படக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 5 ஆண்டுகளை விடவும் இந்த ஆண்டில் நோரோ வைரஸ் தாக்கத்தில் பாதிப்பு அதிகமாக காணப்படும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மற்றும் அல்பர்டா மாகாணங்களில் கூடுதல் எண்ணிக்கையில் நோயாளிகள் பதிவாகியுள்ளனர். அமெரிக்காவின் ஒஹியோவில் நோர்வால்க் பகுதியில் முதல் முறையாக இந்த வைரஸ் தாக்கம் பரவிய காரணத்தினால் நோரா வைரஸ் என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த வைரஸ் தொற்றிற்கு குறிப்பிட்ட விசேட சிகிச்சை முறைகள் எதுவும் கிடையாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மாணவர்களுக்கு முதல்வரின் அறிவுரை. மாணவர்கள் அலைபேசி பயன்பாட்டை தவிர்க்க வேண்டும் என ஒன்டாரியோ மாகாண முதல்வர் டக்போர்ட் அறிவுரை வழங்கியுள்ளார். மாணவர்கள் கற்றல் செயற்பாடுகளில் ஈடுபடுவதை ஊக்கப்படுத்தும் நோக்கில் மாகாணத்தில் பாடசாலைகளின் அலைபேசி பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மாணவர்கள் பாடங்களை கற்க வேண்டும் என ஆசிரியர்கள் கருதுவதாகவும் இதனை அடிப்படையாக கொண்டு திட்டங்கள் வகுப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பாலர் பாடசாலை முதல் தரம் 6 வரையிலான மாணவர்கள் நாள் முழுவதிலும் அலைபேசிகளை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தரம் 7 முதல் ஏனைய வகுப்பு மாணவர்கள் வகுப்பு நேரங்களில் அலைபேசி பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இந்த புதிய தடையை அமல்படுத்துவதற்கு பூரண ஒத்துழைப்பினை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனடாவில் சர்வதேச மாணவர்கள் இனி 20 மணி நேரம் மட்டுமே வேலை செய்ய அனுமதி. கனடாவில் கல்வி கற்க வரும் மாணவர்களை அவர்களில் சிலர் கனடாவுக்கு வரும் நோக்கமே கல்வி கற்பதற்காக அல்லாமல் பணி செய்வதற்காக என மாறிவிடுகிறது. கனடாவில் கல்வி கற்க வரும் மாணவர்கள் தங்கள் பணத்தேவைகளுக்காக வாரத்தில் 20 மணி நேரம் வேலை செய்யலாம் என அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. கோவிட் காலகட்டத்தில் கனடாவில் பணியாளர்கள் தட்டுப்பாடு ஏற்பட்டதால் அதை சமாளிக்க மாணவர்கள் கூடுதலாக சில மணி நேரம் பணி செய்ய அனுமதிக்கப்பட்டது. அதாவது கல்வி கற்கும் மாணவர்கள் 20 மணி நேரம் மட்டுமே வேலை செய்யலாம் எனும் கட்டுப்பாடு அகற்றப்பட்டது. ஆனால் அந்த விதி இன்றுடன், அதாவது ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதியுடன் முடிவுக்கு வருகிறது. இனி கல்வி கற்கும் சர்வதேச மாணவர்கள் வாரத்திற்கு 20 மணி நேரம் மட்டுமே வேலை செய்ய அனுமதி உண்டு. கனடாவிற்கு சர்வதேச மாணவர்களை அனுமதிப்பதன் நோக்கமே அவர்களுக்கு கல்வி அளிப்பதற்காகத்தான். ஆனால் அவர்களை குறிப்பிட்ட நேரத்திற்கு மேல் பணி செய்ய அனுமதிப்பதால் கனடாவிற்கு வரும்போதே கல்வி கற்கும் நோக்கத்துடன் வராமல் பணி செய்யும் நோக்கத்துடன் வருபவர்கள் இருக்கிறார்கள் என்று அவர் கூறியுள்ளார்.
கனடாவில் சீக்கியர் தின நிகழ்ச்சியில் எழுப்பிய கோஷம் மீண்டும் கனடா இந்தியா உறவில் விரிசலா? கனடாவில் சீக்கியர் தினம் தொடர்பாக நிகழ்ச்சியில் காலிஸ்தான் ஜிந்தாபாத் என்ற கோஷம் எழும்பியதற்காக இந்தியாவிற்கான கனடா தூதரை அழைத்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் கண்டித்துள்ளது. சீக்கியர்களுக்கு தனி நாடு கொடுக்க வேண்டும் என்கின்ற பிரிவினை கொள்கையுடன் காலிஸ்தான் இயக்கம் செயற்பட்டு பல்வேறு அரசியல் கொலைகள், குண்டுவெடிப்பு நிகழ்வுகளை நடத்தி வருகிறது. இந்த இயக்கம் அடக்கி ஒடுக்கப்பட்ட போதிலும் பஞ்சாபில் மீண்டும் தலை தூக்கியுள்ளது. இந்த சூழலில் கனடாவில் சீக்கியர் தினம் தொடர்பாக நிகழ்ச்சியொன்றுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் அந்நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பங்கேற்றார். அப்போது காலிஸ்தான் ஜிந்தாபாத் என்ற கோஷம் எழும்பியதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்திற்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. நூற்றுக்கணக்கான மனித டைனோசர்கள் கனடாவில் கின்னஸ் சாதனை. கனடாவில் கின்னஸ் சாதனை முயற்சி ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கனடாவின் அல்பர்டாவின் ட்ரம் கில்லர் பகுதியில் இந்த சாதனை முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. டைனோசர் ஆடைகளை முழுமையாக அணிந்து ஒன்று கூடுதலில் சாதனை முயற்சி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. முழு உடலையும் மூடக்கூடிய வகையில் டைனோசர் ஆடைகளை அணிந்து அதிக எண்ணிக்கையிலானவர்கள் ஒன்று கூடிய நிகழ்வாக 2019ஆம் ஆண்டு லாஸ் ஏஞ்சலில் இடம்பெற்ற நிகழ்வு கின்னஸ் சாதனை புத்தகத்தில் பதிவாகியுள்ளது. ட்ரம் ஹில்லரில் சுமார் 1100 பேர் டைனோசர் ஆடைகளை அணிந்து ஒன்று கூடியிருந்தனர். இந்த கின்னஸ் சாதனை முயற்சி இதுவரையில் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.